இந்த முறை ஒரு மாநாட்டுக்கான வேலை செய்கிறோம், நடைபயணத்துக்கான வேலை செய்கிறோம் பொழுது இந்த மாநாட்டுக்கு எத்தனை லட்சம் பேர் வருவார்கள், அதற்கேற்ப ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு நீதிமன்றத்தை அணுகி அதற்கான அப்ரூவல் வாங்கி சில விஷயத்தை செய்வதற்கான முனைப்பான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோரை வர வச்சது இந்த வியூக வகுப்புக்காக கிடையாது சார். இவர் பல கோடி வரக்கூடிய சினிமாவை விட்டுவிட்டு விஜய் இந்த பக்கம் வந்து சினிமா ஒதுக்கிவிட்டு அரசியலுக்கு வராப்புல. ரெண்டு பேருக்குமான வித்தியாசம் புரியுதா? அப்போது ரெண்டு பேருக்குமான மாறுதல் என்ன? நீ கடைசி வரைக்கும் உன்னுடைய நிதியை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு தான் நீ ஓடிக்கிட்டு இருக்க சீமானை தவிர இங்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து நோக்கி நீங்கள் போகலை. இவர் இந்த நிதியெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். டே, உன்னை யாருமே கன்சிடர் பண்ணல, புரியுதா இல்லையா உனக்கு? உன்னை தமிழ்நாட்டிலையும் யாரும் கன்சிடர் பண்ணல, பொதுமக்களும் யாரும் கன்சிடர் பண்ணல. நீங்களா உள்ளே பூந்து உள்ளே பூந்து நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்ற மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே தவிர நீங்கள் ஏற்படுத்திய தாக்கமோ மாறுதலோ என்ன? உங்கள் தலைவன் என்னத்தை உங்களுக்கு கற்பிச்சாரு, என்னத்தை கற்றுக் கொடுத்தாரு? நீங்கள் பிரபாகரனை பற்றி பேசுகிறீர்கள, பிரபாகரனை கேவலப்படுத்துவது யாராக இருக்கிறார்? பிரபாகரன் பற்றி தான் கள்ளச்சாராயம் காய்ச்சுவேன்னு சொன்னாரா? உன் கட்சியை நீங்கள் தான் பலப்படுத்தி வச்சுக்கணும், நீங்கள் தான் தக்கமைச்சு வச்சுக்கணும், நீங்கள் தான் அந்த தரவுகளை இந்த பிள்ளைகள்கிட்ட கடத்தி கொண்டு போய் அவர்களை வந்து ஆழமான சிந்திக்கக்கூடிய மக்களாக மாற்றணும். கள்ளச்சாராயம் காய்ச்சினா பொழைச்சிக்கலாம், திருநிதி வாங்கினா பொழைச்சிக்கலாம், ஆமக்கறி AK 47 PK 47 சொல்லி ஒரு உருட்டு உருட்டலான்னு சொல்லி நீங்கள் பேசக்கூடிய பேச்சு மூலமாக என்ன கற்பிக்க விரும்புகிறீங்க? இல்லை என்ன கற்பிச்சிட்டீங்க? ஒவ்வொரு கட்சி தலைவனும் உழைச்சிருக்கான், அதுக்கு வரலாறு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? கலைஞர் திரள்நிதி வாங்கினாலும் கலைஞர் வேலை செஞ்சுருக்கிறார், உழைச்சிருக்கிறாரு, பணம் சம்பாரிச்சிருக்கிறாரு. கலைஞர் என்னைக்காவது நான் ஃபோன் போட்டு எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் பிச்சை எடுத்து தான் பொழைக்கிறேன், தம்பிக்கு ஃபோன் பண்ணி 1 லட்சம் கூட 50,000 கூட நீங்கள் பதிவு பண்ணியிருக்காரா? ஜெயலலிதா சொல்லியிருக்காங்களா? எம்ஜிஆர் சொல்லியிருக்காங்களா? ராமதாஸ் சொல்லியிருக்காரா? திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரா? எந்த கட்சி தலைவர்கள் இது போன்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க?
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
Super sir. நம்ம seeman அவர்கள் ஒரு கேஸுக்காக ஆஜராக போயிருந்தார் வேலூர் மாவட்டத்தில். அந்த வழக்கு முடிச்சுட்டு வெளியேறும்போது வழக்கம் போல் செய்தியாளர் சந்திப்பு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் எப்பவும் பெரியாரை பற்றியே கேட்கக்கூடிய அந்த நிருபர்கள் சற்று கொஞ்சம் மாற்றி வந்து விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோரை சந்திச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க போய் அவர் வந்து ஒரு பதில் வழக்கம் போல ஒரு பதில் சொல்ல, பணக்கொழுப்பு அதுதான் காரணம் அப்படின்றது தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு இது பண்ணிட்டார். அதற்கு பிறகு தாவேக்காவிலிருந்து அவருக்கு ஒரு பதிலடி வந்தது, சம்பத்குமார் மூலியமாக ஒரு பதிலடி வந்தது. இப்போ தவெக வெர்சஸ் நாதாகா அப்படின்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. தவெக தம்பிகளும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? seeman அவர்கள் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணனுக்கு வாயில் வாஸ்து சரியில்லைன்றது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா ஒரு விஷயத்தை பற்றி கேட்டாக்கா அது விஷயமா உங்களுக்கு ஒரு நேர்மையாக ஒரு பதில் சொல்லிட்டு போகலாம். பணக்கொழுப்பு அப்படின்ற விஷயத்தை நீங்கள் சொல்லும்போது தான் இவர்கள் இவங்க தரப்புலன்னு சொல்லப்படுகிறது உழைச்சி சம்பாரிச்சாரியா, அவருடைய காசை யாருக்கு வேணால் கொடுக்கலாம், உன்னை மாதிரி திரள் நிதி வாங்கியோ, உன்னை மாதிரி வந்து கதை சொல்லியோ, நிதி திரட்டியோ, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன அவர் சொன்ன வார்த்தை நான் பிச்சை எடுத்து தான் நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொன்னது. அப்போ நீ பிச்சை எடுத்து பொழைக்கும் போதே இவ்வளோ ஏகத்தால பேச்சு பேசுறியே, ஏன் மணியா?
நீலாம் உழைச்சி சம்பாரிச்சா என்னென்ன பேச்சு பேசுவேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் அவர் குறித்து வந்து கேள்வி எழுப்பப்படுகிறது. இவர் வந்து சொல்கிறாரு, வீக வகுப்பாளர்கள்லாம் இங்கே எதையும் மாற்றிவிட முடியாது, என் ஊரை பற்றி என் மண்ணை பற்றி எதை பற்றி என்ன தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா, எந்த இடத்துல யாரை போட்டாக்கா ஜெயிப்பாங்கன்னு எங்களுக்கு தானே தெரியும்ட்டு. அப்புறம் ஏன் 15 வருஷமாக நீ ஜெயிக்கலை, வேற யாரையோ போட்டு ஜெயிக்கிறதெல்லாம் விடுங்க, இவ்வளோ யுக்தி தெரிஞ்ச நீங்கள் முதல்ல சீமான் ஏன் ஜெயிக்கலை 15 வருஷமா? அப்போ தொடர்ச்சியாக மக்கள் உங்களை கூப்பில் வச்சுருக்காங்கன்னா என்ன காரணம்? உங்கள்கிட்ட ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் நீங்கள் முன்னுக்கு பின்னாக முன்னுக்கு பின்னாக முரண்பாடு. ஒரு தலைவன் என்பவன் எப்படி மக்களை வழிகாட்டணும்னு ஒரு விஷயம் இருக்குது. நான் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றேனாக்கா நீ என்ன கற்பிக்க விரும்புகிற? பிச்சை எடுத்து பொழப்பு பொழைச்சிக்க அப்படின்னு கற்பிக்க வைக்க விரும்பியா?
இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் இன்னொருத்தர் சொன்னதான் ஞாபகம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அண்ணாமலை அவர்கள், என் நண்பர்கள் தான் எனக்கு வந்து பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
யார் சார்? ரெண்டு பேருமே கருப்பு காரில் போகிறாள், அது தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு பேர் இப்போ அண்ணாமலையும் அதே மாதிரி சொல்லியிருக்கிறாரு. குழந்தைகள் அணின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கன்னு உடனே, அண்ணா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி குழந்தைங்கள்லாம் சேர்க்கக்கூடாதுன்னா இது கூட தெரில. கட்சியில் இருக்கவங்களாம் குழந்தைங்களாம் ஒருத்தவங்க சொன்னாங்க எல்லாமே சின்ன பசங்கன்ட்டு. சின்ன பசங்களாக இருந்தால் நீங்கள் வேணால் மடியில் தூக்கி வச்சு பால் கொடுங்க அண்ணாமலைன்னு சொல்லலாம். இப்போது ஒரு குழந்தைகள் அணின்னு என்பது எதற்காக உருவாகிறாங்கன்னா, சமீப காலமாக குழந்தைகளுக்கு மீதான பாலியல் அத்துமீறல்கள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை தாண்டி வந்து கருவுற்ற பெண்களுக்கு வயிற்றில் வளர்க்கக்கூடிய அவங்களுக்கு இவர்கள் சார்பாக அவங்க அந்த ஊட்டச்சத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், நிதியுதவி செய்வதாக இருக்கட்டும், மாணவ பிள்ளைகளை படிக்க வைப்பதாக இருக்கட்டும், லைப்ரரி உருவாக்குறதா, நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களோட கைட்லைன்ஸு, இப்போ அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பின்மை தேவைப்படுது, அந்த பாதுகாப்பின்மை இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுதுனாக்கா உடனே இவர்களை அழைப்பதற்காக ஒரு தனியாக ஒரு டீம் உருவாக்குது முதல் முறையாக டிவிக்கு இது போல் செஞ்சுருக்கனாக்கா இந்த புரிதல் முதல்ல இருக்கணும். நீங்கள் லண்டனுக்கு போயிட்டு எக்ஸ்ட்ரா வேறு இப்போ படிப்பு படிச்சுட்டு வந்தேன்னாரு. நல்லா அவருக்கெல்லாம் வந்தவொடனே தயிர் சாதம் சாம்பார் சாதம் கேட்ரிங் காலேஜ் படிச்சுட்டு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாலப்போ ஒரு கட்சியில் விஜய் இருக்கிறாப்புல, இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்களை மாதிரி வந்து வேறு கட்சியை போய் ஆக்கிரமிச்சுட்டு ஒரு ஆள் உட்காரல. நீங்களாம் வந்து வேறு கட்சியில் போய் ரெப்ரஸன்டேட்டிவாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. சீமானோ அண்ணாமலையோ திமுகவோ, இவர் சொந்தமாக கட்சியை உருவாக்கி சொந்த காசில் உருவாக்க நபர். விஜய் இருக்கிறாப்புல, புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாப்புல, ஆதவ் அர்ஜுன் இருக்காப்புல, சிடி நிர்மல்குமார் இருக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார், இப்போ பிகே இருக்கார், இதை தாண்டி பல சட்ட வல்லுநர் இருக்கார், வெங்கட் இருக்கிறாரு, அட்வொகேட் இருக்கார். இவங்க எல்லாத்துக்குமே வந்து இது தெரியாதா? குழந்தைங்களை வந்து அரசியலில் சேர்க்கக்கூடாதுன்னு தெரியாதா? அப்போ இப்படி ஒன்று சேர்த்துருக்காங்கன்னா என்னன்னு நீங்கள் யோசிக்கணும்ல.
இது வந்து குழந்தைகள் சிறார்கள் அணி அப்படின்றது அவர்களை பாதுகாப்ப அவர்களுக்கான வழிகாட்டுறதுக்கு ஒரு அமைப்பு, அவ்வளோதானே.
அவ்வளோதான். அவங்க அதுதான் இதை இந்த இந்த
அதற்கு குழந்தைகள் தலைவர்களாக இருக்க மாட்டாங்க.
அது எப்படி இருக்க முடியும் சார்? இப்போ அந்த புரிதலே உங்களுக்கு இல்லை பாருங்கள். இது இல்லாமல் நீங்கள் இந்த அளவுக்கு பேசும்பொழுது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுச்சு. அப்போ வந்து பட்ட படிப்புக்கும் பொது அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை இப்போ அவரை பார்க்கும்போது நமக்கு புரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து காமன் சென்ஸாக ஒரு விஷயத்தை எப்படி யோசிக்கணும்ட்டு அது தெரியல. இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், சமீப காலத்தில் நீ அடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு அண்ணாமலையிட்டேருந்து, அண்ணா ஒரு கண்ணாடி காலில் ஒரு ஏற்று ஏற்றிருச்சிங்கன்னா டாக்டர் வந்து ஷூ போட சொல்லிட்டாருங்கன்னா அதனால் போட்டிருக்கேன்னு சொல்லுவார் பாருங்கள். இந்த நாடகம் தான் போடுவீங்களே தவிர அண்ணாமலையால் வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இந்த விஷயத்தை மாற்றிருக்கேன்னா என்ன மாற்றிருக்கீங்க? உங்கள் கட்சியை வந்து ஆடியோ வீடியோ கட்சியாக மாற்றிருக்கீங்க, அதை தாண்டி வேறு என்ன மாற்றி வச்சுருக்கிறீங்க? நீங்கள் வந்து இப்போ வந்து சொல்கிறீங்க, நான் அறிவாலயத்தை ஒரு செங்கலை கூட விட்டு வைக்க மாட்டேன், கொத்தனார் வேலை பார்க்க போறியா? என்ன நீங்கள் இது வரைக்கும் அண்ணாமலையால் ஏற்படுத்த இம்பேக்ட் என்ன தமிழ்நாட்டுக்குள்ளே? இந்த நீங்கள் வந்து டிஎம்கே ஃபைல் 1 2 3 வெளியிட்டீங்களே, அதோடைய தாக்கம் என்ன? நீங்கள் அண்ணாமலை வந்து இவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காருன பதிலுக்கு பதில் வந்து உடனே வந்து போட்டி போட்டு புலவர் மாதிரி பேசுறதுக்கு இந்த பக்கம் ஆர்எஸ் பாரதி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன்றைக்கி அமைச்சர் சேகர்பாபு பேசி வச்சிருக்கிறாரு, நீ அறிவாலயத்தை தொட முடியாதே, எப்படி நீ செங்கலை பிரிப்ப? செங்கலை பிரிப்பேன்னா செங்கலை பிரிக்கிறேன்னு அர்த்தமா? அந்த அறிவு உங்களுக்கு வேணும்ல. இவர் என்ன பேசுகிறாரு? நீங்கள் உங்களை போய் நாங்கள் இறக்குமதி செய்யப்பட்டவர் அல்ல, நீ ஏன் அதிமுக இறக்கம் பண்ணால தான். இப்போ அந்த அறிவு உங்களுக்கு வேணும். ரெண்டு பேரும் எப்படி போட்டி போடுறீங்க? ஒரே ஒரு விஷயம் திமுக கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, ஞானசேகரன் வழக்கு சம்பந்தமாக அண்ணாமலை சொன்ன விஷயம் என்கிட்ட ஒரு வருஷத்தோடைய கிட்டத்தட்ட அந்த சிடிஆர் ரிப்போர்ட் இருக்குது, அவன் யார்கிட்ட பேசினான்ற ஆடியோ விவரங்கள்லாம் என்கிட்ட இருக்குன்னும் பொழுது இது அஃபென்ஸ்ன்றதை அவரே சொல்கிறாப்புல. இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நாளைக்கு இதே போல் உளவுத்துறை பேசக்கூடிய தகவலையோ, முதலமைச்சர் பேசக்கூடிய தகவலையோ, இராணுவம் பேசக்கூடிய தகவலையோ எடுக்க முடியும். அண்ணாமலை இதை செய்கிற ஆள் அதை செய்யறதுக்கு முடியும் பொழுது அப்போ இந்தியாவுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தேசத்துடைய பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தக்கூடிய வேலையை ஒரு ஆள் செஞ்சுட்டு பகிரங்கமாக உட்காந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அவர் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ண துப்பு இல்லை. ஆர்எஸ் பாரதி என்னுடைய ராசி நல்ல ராசி, நான் யாரும் வழக்கு போடுவேன் இல்லை, ஏன் போடல? துணை முதலமைச்சர் நீ என்னத்தை வேடிக்கை பார்த்து உட்காந்துங்க? ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு நமக்கு பாதுகாப்பு இன்மை இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு ஆள் செய்கிறாருனாக்கா நீங்கள் அண்ணாமலை மீது வழக்கு போடாமல் பயப்படுறீங்கன்னா அப்போ அவர் வந்து ஏதாவது வெளியிட்டுருவார், நம்ம மாட்டி போகணும், உங்களை உங்கள் கட்சியால் காப்பாற்றுறதுக்காக அவர் வேலை செய்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த அரசியலுக்குள்ளே இவர் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறது, நாடகம் போடுறது, ஆனால் ஒன்றா போய் டீ பார்ட்டி கலந்துக்க வேண்டியது, இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது திமுகவும் பிஜேபியும் எதிர் எதிர் பிம்பத்தில் இருப்பது போல கட்டமைத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ இணக்கமாக இருக்கான்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை மீது வழக்கு போடலைன்னும் பொழுது உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்போ எந்த அளவுக்கு இணக்கமாக போயிருக்காங்க. மறைமுகமாக ஒரு கூட்டணி வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை கபலீகரம் செய்யக்கூடிய வேலையும், பரந்தூரில் விமான நிலையம் வரணும்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் செய்வதற்கும் அதானிக்கு துணையாக அண்ணாமலையும் இந்த பக்கம் ஸ்டாலினும் இருக்காருன்னு தான் யதார்த்தமான உண்மை சார்.
இல்லை, அண்ணாமலை, seeman, திமுக இவங்க எல்லாருமே ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் அரசியலில் அந்த ஒரு இதுவே இல்லாமல் இருக்கிறது தவெக தான். எந்த விதமான அறிக்கை, விஜயோட அறிக்கையை தாண்டி அந்த கட்சியிலேருந்து என்ன எதிர்ப்புகள் வந்துருது, திமுக மீது என்ன விமர்சனங்கள் வச்சிட முடியும்? ஏன்னா இப்போ அண்ணாமலை அவர்கள் நீங்கள் சொல்றீங்க, நான் ஒரு செங்கலை உருவிடுவேன், என்னை நான் வந்து தலைவராக இருக்க மாட்டேன், போயிட்டு வந்தேன், ஆனால் இந்த 35 பேரையும் இந்த கைது பண்ணுவாங்க அப்படின்ற அளவுக்கு அவர் பேசுகிற எதிர்ப்பை வந்து காட்டுறாரு. seeman அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான பெரியார் பற்றிய விமர்சனங்கள், திமுகவை பற்றிய விமர்சனங்கள்லாம் வைக்கிறார். ஆனால் தாவேக்காலேருந்து அந்த மாதிரியான எந்த விமர்சனமும் வரதில்லையே திமுகவை பார்த்து.
யாரை பார்த்து?
ஒரு அறிக்கைகளை தாண்டி நான் சொல்றது அறிக்கைகள், விஜயோட அறிக்கைகளை இல்லாம சொல்றேன்.
சார், நீங்கள் சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பைத்தியம் முடிச்ச பன்னிக்குட்டி மாதிரி சில நபர்கள் வந்து தொடர்ச்சியாக கத்தி கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு அரசியல் அறமோ அரசியல் நாகரிகமோ இல்லாமல் வந்து சமீப காலமாக இங்கே வந்து பேச்சு, சொல்லாடல், பயன்படுத்தக்கூடிய வார்த்தை எல்லாமே ரொம்ப அக்ரெசிவாக ஒரு மாதிரி போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரே ஒரு தனிநபரை இன்றைக்கி ஒரு அரசாங்கத்திற்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறாருன்னா அது விஜய்.
ஒரு தனிநபர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்திற்கு ஒரு அரசாங்கம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு பாஸ்போர்ட் வாங்கி விசா வாங்குற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணி வச்சிருக்கேன். நேரடியாக திமுக தான் என் எதிரி என்று பகிரங்கமாக சொன்ன பிறகும் இந்த திமுகவை எப்படி இங்கேருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை பார்க்கணுன்றதுக்காக தான் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கு மேல் வந்து இப்போ அடுத்து நீங்கள் இப்போ நீங்கள் சட்டம் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிருச்சு.
வியூக வகுப்பாளர்களை சேர்க்கறது தான் சொல்றீங்களா?
வீக வகுப்பாளர் சார், வீக வகுப்பாளர்களை போட்டதை யார் சார்?
ஸ்ட்ராட்டஜின்றது அந்த வியூக வகுப்பாளர்களை சேர்க்கிறதா?
அது விஜயோட வீகம் சார். இது அவர் தான் காசு கொடுத்து இருக்கிறாரு, யாரெல்லாம் கட்சிக்குள்ள வரலான்னு.
ஆதவர்ஜுனா இல்லையா? அது விஜய் தானா?
நிச்சயமாக ஆதவர்ஜுனா உள்ளே வரணும்னு அனுமதிச்சது யார்? அது விஜயோட வீகம். நல்ல விஷயம் புரிஞ்சுங்க. விஜய் தான் எல்லாத்துக்கும். நீங்கள் ஆதவர்ஜுனா கட்சிக்குள்ளே சேர்ந்துட்டாரு, பிரசாந்த் கிஷோர் காசு கொடுத்து கொண்டு போக போகிறாங்க. நம்மளுக்கு ஆதவர்ஜுனா காசு கொடுக்க போகிறாரு. இப்போ ஒரு கட்சியோட தலைவர் ஒவ்வொருத்தரையும் உள்ளே கொண்டு ஒரு வீகம் யார்? கட்சி ஆரம்பிக்கலான்னு வீகத்தை வகுத்தது யார்? விஜய் தானே. அப்போ விஜய் தான் கட்சி ஆரம்பிக்கணும்னு வீகம் வகுக்கிறார். விஜய் தான் யாரெல்லாம் கட்சிக்குள்ளே வரலான்னு வீகம் வகுக்கிறார். யாரை எந்த பொறுப்பில் போகலான்னு இருக்கும் பொழுது அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரு நகர்வை நோக்கி நகர்ந்து போய் கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கி கட்டமைப்பு உருவாக்கியாச்சு. கிட்டத்தட்ட இன்றைக்கி உள்கட்டமைப்பை சரி செஞ்சு சீக்கிரம் பதவிகள்லாம் போடணும்னு சொன்ன பிறகு நேரடியாக நீ தான் எதிரி, உன்னை நோக்கி தான் வருகிறேன், உன்னை இங்கேருந்து அப்புறப்படுத்துவதுதான் என் வேலை, உன் கூட்டணியை மைனஸ் செய்வதுதான் என் வேலை என்பதற்கான கள வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இதுக்கு மேலே என்ன எதிர்பார்க்கணும்? நீங்கள் ஒரு இடத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வரேன்னு சொன்னாக்கா அனுமதி கொடுக்கறது கிடையாது. பரந்தூருக்கு போகிறேன்னா அனுமதி கொடுக்கக்கூடாது. வேங்கைவயல் போகிறேன்னு சொன்னாக்கா பாதிக்கப்பட்ட நம்பரையே கொண்டு போய் குற்றவாளியை மாற்ற வேண்டியதுன்னும் பொழுது அடுத்த கட்டம் இப்போ நீதிமன்றம் சொன்ன நகர்வை நோக்கி தான் அவர்கள் நகர்ந்து போகிறார்கள். எனக்கு கிடைத்த தகவல், நீதிமன்றம் ஒரு விஷயத்தை வழிகாட்டுதல் கொடுத்துருக்கு. நீங்கள் கடைசி நாளில் வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்திற்கான அனுமதியை மறுப்பது, கேன்சல் செய்வது அப்படின்னு செய்யவே கூடாது. 10 நாளைக்கு முன்னாடியே அவர்களுக்கு ஒரு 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 போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் அல்லது ஒரு மாநாடு போடுறாங்கனாக்கா அனுமதி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு அப்போ சட்டம் அது சொல்லியிருக்கணும் பொழுது இந்த முறை இவர்கள் என்ன செய்வாங்கன்னா, போன முறையே நீங்களும் நாங்களும் கணித்ததை விட 10 லட்சம் பேர் வந்திருக்கான பொழுது இந்த முறை ஒரு மாநாட்டுக்கான வேலை செய்கிறோம், நடைபயணத்துக்கான வேலை செய்கிறோம் பொழுது இந்த மாநாட்டுக்கு எத்தனை லட்சம் பேர் வருவார்கள், அதற்கேற்ப ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு நீதிமன்றத்தை அணுகி அதற்கான அப்ரூவல் வாங்கி சில விஷயத்தை செய்வதற்கான முனைப்பான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோரை வர வச்சது இந்த வீக வகுப்புக்காக கிடையாது சார். 2026க்கான எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சில விஷயத்தை வந்து அவங்களை கட்டமைப்பதற்கான உட்காந்து என்ன மாதிரிலாம் பண்ணுனா எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், எந்த மாதிரி நம்ம விளம்பரத்தை யுக்தி எப்படி கையாளணும், எப்படி நம்மளுடைய கருத்தியல் IT wing மூலம் சேர்க்கணும், எப்படி மாணவர்கள் பிள்ளைகளை வந்து அரசியல்படுத்தி அவர்கள் மூலமாக நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தன் வீட்டுக்குள்ளேயே அந்த பெற்றோர்களை தனக்கு ஓட்டு போட வைக்கணும்னாக்கா என்ன மாதிரி யுக்தி கையாளணும். வெறும் ஸ்டாலின் தான் வரான்னு இவங்க பாட்டு போட்டாங்க தெரியுமா, அந்த மாதிரி இல்லாமல் என்ன மாதிரிலாம் பண்ணலாம்ன்றக்கான வேலையை நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க பொழுது
இதற்கு தான் seeman கேட்கிறாரு, இதற்கு பிகே வேணுமான்னு கேட்கிறாரு. உங்க ஊர் உங்க அரசியல் உங்களுக்கு தெரியாதா?
ம் ம்
அவர் சொன்ன வார்த்தை தவறு தான், பணக்கொழுப்புன்ற வார்த்தை தவறுனா கூட அவர் கேட்டதில் என்ன தவறு இருக்குன்னு கேட்க.
சரி, உங்கள் ஊர் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு ஏன் நீங்கள் மட்டுமா ஜெயிக்கல? இப்போது இந்த அரசியல் யுக்தி தெரியாமல் தான் வந்து திமுக வந்து பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டுச்சா? ஜெயிச்சாங்கல்ல. மோடியை கூப்பிட்டுச்சா? மோடி ஜெயிச்சாப்புல இல்லை. கிட்டத்தட்ட வந்து
தனித்துவமாக அவர் நிற்கிறான்றதுனால அவர் கேட்கிறார் இல்லையா?
எப்படி?
இது வரைக்கும் அந்த மாதிரி கூட்டணி போகலை, வியூக வகுப்பா யாரையும் வந்து வைக்கல அவர்.
ம் ம்
ஆனாலும் ஒரு 37 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருன்ற ஒரு இதில் கேட்கலாம் இல்லையா அவர்?
என் ரிசல்ட் என்ன சார்? ஒரு கிணறு தாண்ட சொன்னால் முழுசாக தாண்டணும். நீ அரை கிணறு தாண்டிட்ட முக்கால் கிணறு தாண்டினா உள்ளே தான் விழுந்து கிடப்பே தவிர, அப்படி தான் கூப்புக்குள்ளே விழுந்த மாதிரி 15 வருஷமாக உள்ளே விழுந்து கிடக்குந்துட்டு கிணத்தவளை மாதிரி கத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. எதையாவது செய்யறதுக்கான முனைப்பை காட்டணும். ஒரு அரசியல் கட்சி தலைவனாக உங்களுக்கு எதை பற்றின ஏதாவது ஒரு புரிதல் இது வரைக்கும் இருக்கா
ஏன் என்ன இல்லை?
சார்? பார்வதியை ஊத்த முண்டன்ற, சிவனை காம கொடுறன்ற, இந்த பக்கம் வந்தனாக்கா இப்போ மறுபடியும் வேறு இடத்துல சுற்றுற, மாணவ பிள்ளைகளுக்கு படிப்பு வராட்டி பிரச்சனையே கிடையாது, ஆடு மாடு மேய்க்கலான்ற, என் பிள்ளைகளை நான் கட்டாயப்படுத்தலைன்ற, நீ திரள் நிதி வாங்குற, பிச்சை எடுக்கிறன்ற, உன் பிள்ளைய கான்வென்ட்டில் சேர்த்து வைக்கிற, மாணவ பிள்ளைகிட்ட என்ன சொல்கிறாக்க, நான் வந்து காலேஜுக்கு போகும்போது கல் குடிச்சு தான் போனேன்ற, என்ன சொல்ல வர? நான் வந்து ஒத்து வந்தால் பார்ப்பேன், ஒத்து வரலையா கள்ளச்சாராயம் எங்கேயாச்சும் பொழைச்சிப்பேன்ற. இது ஒரு அரசியல் தலைவன் செய்யக்கூடிய வேலையாக, பேசக்கூடிய வேலையாக உனக்கே ஒரு புரிதல் இல்லை. அதிமுகவையும் நீங்கள் வந்து சசிகலாவையும் எடப்பாடியும் சேர்த்து வைக்கிறதுக்கு போய் குத்த வச்சு உட்காந்த ஆள் தானே. நீ ரெண்டு கட்சிக்கும் அழிக்க வந்துட்டேன் மாற்றுன்னு சொல்லிட்டு நீ ஏன் போய் உட்காந்துன்னு ஒரு கேள்வி இருக்குது. வட மாநிலங்களில் பிஜேபிக்காக நீ போய் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்ட புகைப்படம் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு திமுகவுடைய நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய பிரச்சனை எப்போல்லாம் திமுகவுடைய பிரச்சனை பூதாகரம் வருதோ அப்போ நீ ஒரு பிரச்சனை எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற, உனக்கு திமுக காசு கொடுக்குதா? ஞானசேகரன் வழக்கு வரும்பொழுது பெரியார் கையில் எடுக்கிற, இன்றைக்கி செந்தில் பாலாஜி வழக்கு வரும்பொழுது விஜயை தொடுற அப்படின்னும் பொழுது நீ பிளப்புவாத அரசியல். நீங்கள் வந்து தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி தம்பி எனக்கு 1 லட்சம் கூட 50,000 கூட எனக்கு கஷ்டமாக இருக்கான்னு சொல்லுவேன்னு சொல்கிறேன். சாட்டை துரைமுருகனே பேசும்பொழுது ஒரு மேடையில் அழகாக சொல்லிட்டு போயிட்டாப்புல, நான் எங்கள் அண்ணனுக்கு காசு கொடுத்துருக்குறேன், ஆமாம் அவர் ஃபோன் பண்ணி கேட்டால் ஒரு 50,000 கொடுத்துருக்கேன்றதுன்னு சொல்கிறாப்புல. அப்போ நீ வந்து உங்கள் எல்லாத்துலேயும் பணம் வாங்குறது தான் உன்னுடைய குறிக்கோளாக இருக்கே தவிர மக்களை வழி நடத்துவதோ ஆட்சிக்கு வருவதோ இல்லை மக்களை வந்து நல்ல முறையில் கொண்டு போகிறதோன்ற ஒரு நோக்கம் இல்லைன்னு தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறம் கிணற்று தவளை போல் கத்திக்கொண்டே இருக்க வேண்டியதான். உங்களால் வந்து ஒருபோதும் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு மக்கள் உங்களை அங்கீகரிக்கலைன்னு 15 வருஷமாக தெரிஞ்ச பிறகும் உனக்கு அந்த கொழுப்பு இந்த கொழுப்புனா உங்களுக்கு எந்த கொழுப்புன்னு கேட்குறாங்கல்ல, இப்போ யாருக்கு அசிங்கம்?
இல்லை, அதைத்தான் அவங்களும் கேட்குறாங்க. இப்போது உங்கள் தலைவர் சொன்ன மாதிரி நீங்கள் டீசென்ட் பாலிடிக்ஸ், இதுதான் நீங்கள் பண்ணுற டீசென்ட் பாலிடிக்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் திரள்நிதி வாங்குறதை பற்றி நீங்கள் பேசுகிறதும் இதுதான் நீங்கள் பேசுகிற டீசென்ட் பாலிடிக்ஸா அப்படின்றாங்க.
என்னன்ட்டு? ம்
முடிஞ்சால் உங்கள் தலைவனை ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க.
ம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறவங்களாம் வந்து புச்சல் நினச்சி பேசிகிட்டு இருக்காங்களா அவங்க? நான் கேட்குறேன். இல்லை ஒரு ப்ரெஸ் மீட்னால இங்கே தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே மாற்றிட முடியுமா? உங்கள் ஒன்றா ஓராயிரம் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, ஏதாவது அவரோட இம்பேக்ட் சொல்லு. அண்ணாமலை ஓராயிரம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, என்ன இம்பாக்ட்? இந்த பக்கம் RS Bharathi ஓராயிரம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, என்ன impact? Press meet sir, press meet கொடுக்குறதாலேயோ ஒரு பொது மேடைகளில் நீங்கள் உட்காந்து பேசும்பொழுது க்ரௌடு வந்து கை தட்டினதுனாலேயோ உங்களை பயங்கரமாக வரவேற்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு குரலி வித்த காமிச்சா வர கை தட்டுவான், ஒரு குரங்காட்டம் போட்டு ஒருத்தவங்க இது பண்ணால் கை தட்டுவானுங்க, புரியுதுங்களா? இவர் பாணியில் இவரை விட சொல்கிறார்ல கூட்டம் அவங்கள விட இவங்களுக்கு ஜாஸ்தி வருதுன்னு, உன்னை விட நடிகை எத்தனை பேருக்கு கூட்டம் வருதுன்னு சொல்லட்டுமா? எந்தெந்த நடிகை என்ன மாதிரி நடிகைகளுக்கு கூட்டம் வருதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்போது ஒரு சிம்பிள் விஷயம் தான் சார். சினிமாவில் இருந்த பொழப்புறதான்னு பார்த்தீங்க, இல்லை அடுத்து வந்து எந்த பொழப்புமே ஒர்க் அவுட் ஆகாட்டி நான் கள்ளச்சாராயம் காய்ச்சலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி இங்கே வந்து திரள்நிதிலாம் திரட்டியாச்சு, நம்ம 15 வருஷமாக பார்த்தோம், ஜெயிக்க முடியாது, பழையபடி நடிக்க போயிட்டேன்.
தாடிலாம் வளர்த்துக்கிட்டு இன்றைக்கி அந்த ஒரு தம்பி ஒரு சின்ன பையன் ஒருத்தர் நடித்தானே அவங்க கூட நடிக்க போயிட்டேன். இவர் பல கோடி வரக்கூடிய சினிமாவை விட்டுவிட்டு விஜய் இந்த பக்கம் வந்து சினிமா ஒதுக்கிவிட்டு அரசியலுக்கு வராப்புல. ரெண்டு பேருக்குமான வித்தியாசம் புரியுதா? அப்போது ரெண்டு பேருக்குமான மாறுதல் என்ன? நீ கடைசி வரைக்கும் உன்னுடைய நிதியை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு தான் நீ ஓடிக்கிட்டு இருக்க சீமானை தவிர இங்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து நோக்கி நீங்கள் போகலை. இவர் இந்த நிதியெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். மக்களுக்கு சமகாலத்தில் இன்றைக்கி நம்ம வந்து இந்த மக்களோடு நின்று இந்த அதிமுக திமுக அந்த நபர்கள் இருக்கும் பொழுது நம்மளும் உள்ளே வந்து இங்கே இருக்கக்கூடிய மோசமான ஆட்சி, இந்த ஆட்சி திமுக வந்த பிறகு தான் விவசாயம் மீது குண்ட சட்டம் போட்டதாக இருக்கட்டும், இங்கே இயக்க வெள்ளம் பெருவெள்ளம் வந்த பொழுது மக்களை தவிக்க விட்டதாக இருக்கட்டும், ஒருவேளை உணவுக்கு இங்கே பிரச்சனையாக இருக்கிறதா இருக்கட்டும், பல விஷயம் வந்து இந்த திமுக ஆட்சியில் மிக மோசமாக மக்கள் வந்து 70 ஆண்டு காலமாக வறுமையை ஒழிப்பதற்காகத்தான் நாங்கள் வந்தோம்னு சொல்லிவிட்டு இன்ன வரைக்கும் வறுமையை வந்து நீங்கள் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த மக்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கும் பொழுது சமகாலத்தில் உங்களை எதிர்க்குன்னு ஒரு ஆள் உள்ளே வந்திருக்காருன்னும் பொழுது, சரி நீங்கள் விஜய்லாம் ஒரு ஆள் இல்லைனாக்கா ஏன்ப்பா விஜயை பற்றி பேசுகிறீங்க, ஏன் பேசணும், கடந்துட்டு கம்முன்னு போயிடலாம்ல.
அவங்களும் அதான் சொல்கிறாங்க, எங்களோட எதிரி நீங்கள் கிடையாது, நீங்கள் வந்து எங்ககிட்ட நடுவில் விழாதீங்க, தேவையில்லாமல் வந்து விழாதீங்க அப்படின்றாங்க.
யார் யார்?
அவங்க கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்கள்.
ஓ, நாம் தமிழர் இல்லையா?
ஆமாம்.
டே, உன்னை யாருமே கன்சிடர் பண்ணல, புரியுதா இல்லையா உனக்கு? உன்னை தமிழ்நாட்டிலையும் யாரும் கன்சிடர் பண்ணல, பொதுமக்களும் யாரும் கன்சிடர் பண்ணல. நீங்களா உள்ளே பூந்து உள்ளே பூந்து நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்ற மாதிரி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களே தவிர நீங்கள் ஏற்படுத்திய தாக்கமோ மாறுதலோ என்ன? உங்கள் தலைவன் என்னத்தை உங்களுக்கு கற்பிச்சாரு, என்னத்தை கற்றுக் கொடுத்தாரு? நீங்கள் பிரபாகரனை பற்றி பேசுகிறீர்கள, பிரபாகரனை கேவலப்படுத்துவது யாராக இருக்கிறார்? பிரபாகரன் இப்படி தான் கள்ளச்சாராயம் காய்ச்சுவேன்னு சொன்னாரா? பிரபாகரன் இப்படி தான் இந்து கடவுளை குறித்து இவ்வளோ கேவலமாக பேசினாரா? பிரபாகரன் இப்படி தான் வந்து இந்த ஒவ்வொரு பிரச்சனையாக அந்த மாதிரி மோசமான அணுகுமுறையில் பேசினாரா? சாதிய பாகுபடுத்தி பேசினாரா? என்ன பேசினார் பிரபாகரன்? நீங்கள் பிரபாகரன் பேரை வச்சுட்டு பிரபாகரனை கேவலப்படுத்திட்டீங்களே தவிர seeman இந்த நிலைப்பாட்டில் இருந்தார் சார். ஒரு நிலைப்பாடு சொல்லுங்கள், இன்ன வரைக்கும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்காருன்னா என்னது? தனியாக கிணத்துல கிணத்த மாதிரி தனியாக கத்துறது ஒன்று தானே. மக்களுக்கு ஒரு தலைவனாக நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு நிலைப்பாடு seeman ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே நிலைப்பாட்டில் இருந்தால் எதை சொல்லுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அப்புறம் எப்படி சார் உங்களை ஏற்றுப்பாங்க? நீங்கள் வந்து எங்களை ஒரு ஆள் இல்லைன்னு சொல்கிறதுக்கான ஒரு வேலை என்னவாக இருக்குன்னு இப்போ டிவிக்கு கேட்குறாங்கல்ல, அது வந்து கேவலம். இதை பற்றி என்னத்தை பேசுறதை விடுங்க
இல்லை, இந்த முரண்பாடு எப்படி பார்க்குறீங்க? இவங்க ரெண்டு பேருக்கும் வரக்கூடிய அந்த முரண்பாடு இருக்கு இல்லையா?
சார். நீங்கள் டிவிக்கெல்லாம் வந்து இந்த மேட்டரை பெருசாக எடுத்து கன்சிடர் பண்ணாது சார். நீங்கள் டிவிக்கு தலைமையிலேருந்து யாருமே பதில் சொல்ல
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க, உங்கள் கொள்கை தலைவர் பெரியாருன்றீங்க, பெரியாரை பற்றி பேசினப்போ வராத நீங்கள் உங்களுக்கு பணக்கொழுப்பு அப்படின்னு சொன்னோன்னா வரீங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க.
உனக்கு என்னப்பா பைத்தியம், என்ன வேணால் கத்திட்டு இருப்ப, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ற ஒரு அர்த்தம் தான். ரெண்டாவது விஷயம், இப்போவும் விஜயை பற்றி சொன்னதற்கு விஜய் பதில் சொல்லலை. நீங்கள் சொன்னீங்களே சின்ன பசங்கன்னு, சின்ன பசங்க தான் உங்களை பதில் சொல்லி அடிச்சிட்டு இருக்காங்களே தவிர அவங்க தரப்புல இருந்து அடிக்கல. அப்போது உன்னை ஒரு ஆளாகவே கன்சிடர் பண்ணாமல் யாரை விட்டு அடிக்கிறாங்க?
சின்ன சின்ன பசங்களை மட்டும் தான் அடிக்கிறாங்க. அவ்வளோதான் ஒரு லெவல்.
அதாவது அவங்கள ஒரு ஆளாக மதிக்காமல் ஆகிறதுக்கு TVK பெரிய கட்சியாக மாறிடுச்சா?
சார் நம்ம TVK நான் என்ன சொல்கிறேன்னாக்கா உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, எனக்கு புரியுது, அதனால தான் கேட்குறேன்.
ஒரு பைத்தியக்கார போய் ஒருத்தன் தனியாக கத்திக்கிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், நான் புரியுற மாதிரி சொல்கிறேன் ரொம்ப சிம்பிளாக. அவனை கன்சிடர் பண்ணி எல்லாமே எல்லாம் உட்காந்து ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? எப்பா அவன் எந்த நேரமும் இப்படி தான் ஞா ஞான்னு அலைஞ்சிட்டு கிடப்பான், கத்திட்டு கிடப்பான்.
இல்லை சார், இதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமானுக்கு இருந்த ஒரு நற்பெயர் இப்போ திடீர்னு காணாமல் போயிடுச்சான்னு கேட்குறேன். இப்போ
நட்பெயர் முதல்ல எப்போ இருந்துச்சு அதை சொல்லுங்கள். காணா போச்சான்றதை அப்புறம் பேசுவோம். நட்பெயர் எப்போ இருந்தது?
இல்லை, சமீப காலமாக நான் விஜய் கட்சி தொடங்கினதுலேருந்து கேட்குறேன் நான். அதற்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது வேறு, அதற்கு பிறகு ஏதாவது ஒரு மாற்றம் வந்திருக்கான்னு கேட்குறேன் நான்.
அதற்கு பின்னாடி ரொம்ப கேவலப்படுறாரு.
இல்லை, எல்லாருமே இப்போ நிறைய அவரை பற்றி அந்த பேசுகிற விதங்களே வந்து மாறி இருக்குன்றதுனால கேட்குறேன் நான்.
அவருடைய விதம் மாறி இருக்கு, அவருடைய கூடாரம் காலியாகி கொண்டு இருக்கிறது. சீமானுக்கு பற்றின புரிதல் வந்து
நான் நம்மளை கேட்குறேன், அவரு பேசுறது ஒரு பக்கம் இருக்குது, மற்றவர்கள் இப்போ அவரை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறத பற்றி கேட்குறேன் நான்.
யாரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறது? விஜயை பற்றி.
seeman அவர்களை பற்றி இப்போ நீங்கள் பேசுகிற விதத்தில் கூட அவர் வந்து அவ்வளோதான் இது அப்படின்னு நிறுத்திடுறீங்க இல்லையா, அதுக்காக கேட்குறேன் நான்.
அதுக்கு மேலே பேச என்ன சார் இருக்குது? நீங்கள் இப்போ இந்த இடும்பாவனம் கார்த்திலாம் வந்து நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறீங்களே, சரி ஓராயிரம் ப்ரெஸ் மீட் கொடுத்து நீங்கள் என்னப்பா கழட்டுனீங்க அதை சொல்லுப்பான்னு கேட்குறேன்ல, சொல்லு. ஒரு ப்ரெஸ் மீட்டால் என்னடா மாறிடும்னு நினைக்கிறீங்க? ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட எதிர்கொள்ள முடியாதுன்னு நீ நினைக்கிற பார்த்தியா? உங்கள் நொன்ன மாதிரி யாரோ ஆரம்பித்த கட்சிக்குள்ளே வந்து உட்காரலை, அண்ணாமலை மாதிரி உட்காரல, திமுக மாதிரி உட்காரல. உழைப்பில் தன் உழைப்பில் சொந்தமாக ஒரு கட்சியை உருவாக்கி, ஒரு கோட்பாடு உருவாக்கி, ஒரு கொடியை உருவாக்கி இவ்வளோ இளைஞர்களை தன் வசப்படுத்துற நபருக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்திக்க தெரியாது. நீ எப்படி முடிவு பண்ணுற? நான் எப்போ எதை பண்ணணும் நீ எப்படி முடிவு பண்ணுவ? அதுதான் சொல்கிறேன். நீ சொல்கிறதுக்கெல்லாம் கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. பொடி பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க, கேட்டு கேவலப்பட்டுக்கன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன இருக்குது? இவ்வளோ பெரிய பிம்பமாக பார்க்க வேண்டியதில்லை. ஒரு பிம்பமாக ஒரு மக்களை பற்றின புரிதல் இருந்தும் வேறு ஏதோ ஒரு நோக்கத்துக்காக யார் யாருக்கோ வேலை செய்கிறீங்க நீங்கள், அவ்வளோதான். நீங்கள் வந்து ஒரு கட்சிக்கு பிடிஎம்லாம் கிடையாது. ஓராயிரம் கட்சி காசு கொடுத்தா உங்களை ஹையர் பண்ணி கூப்பிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
ஃப்ரீலான்சரா அவங்க? ஃப்ரீலான்சரா
ஃப்ரீலான்சரை நம்மளை கேவலப்படுத்தக்கூடாது சார், அவ்வளோதான். ஃப்ரீலான்சர் நம்ம கேவலப்படுத்த முடியாது. ஏன்னா எந்த நிலைப்பாடில் ஒரு நிலைப்பாடில் நான் இப்படி இருந்தேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு நீ பேசக்கூடிய பேச்சுன்னு செய்யக்கூடிய செயல்பாடுன்னு ஏதாவது ஒன்று.
தனிச்சே நிற்கிறன்ற ஒரு நிலைப்பாட்டில் அவர் சரியாக தானே இருக்கார்.
அதைத்தான் சார் நான் சொன்னேன். உனக்கு என்னப்பா, நீ தனியாக நிற்ப, தனியாக புலம்புவ, தனியாக பேசுவ, நீ தனிச்சு தான் நிற்கிற, மக்களோட மக்களை கலக்கலை. இதுதான் யதார்த்தம், புரியுதா உங்களுக்கு? நீ தனிச்சு நிற்கிற, மக்களோட மக்களை கலக்கலை, மக்களை ஒன்று அங்கீகரிக்கலை.
இல்லை, ஒரு ஐயப்பாடை ஏற்படுத்தியிருக்கா விஜய் அவர்களுடைய வருகை? ஆரம்பத்தில் பேசப்பட்டுச்சு, விஜய் வந்தால் சீமானுடைய இடம் வந்து கேள்விக்குறி, அவருடைய அந்த கூடாரம்ன்றது காலியாகும் அப்படின்றது. அது நிதர்சனமாக இப்போ மாறி இருக்குன்னு பார்க்குறீங்களா? உண்மையாக மாறி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா விஜய் வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அதே இடத்துக்கு, விஜய் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய பேச்சில் நடவடிக்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்குன்றதை நீங்கள் பார்க்குறீங்களா?
சார் விஜய் அவருடைய வேலையை சரியாக செய்யறதுனால தன்னிச்சையாக இளைஞர்கள் அந்த பக்கம் போகிறாங்க. உன் கூடாரம் காலியாகிற அளவுக்கு நீ வீக்னஸாக இருக்கான்னு அர்த்தம். ஒரு இஸ்லாமியர் கூட நபிகளே வந்து ஓட்டு போட்டுன்னு சொன்னால் கூட எனக்கு போட மாட்டார்னு நீ சொன்னேன்ல, இப்போ ஃபாத்திமா ஃபர்கானான்னு ஒரு புள்ள இருக்குது, கரெக்டுங்களா? அப்புறம் அனிஷான்னு நினைக்கிற ஒரு புள்ள இருக்குது. இந்த இஸ்லாமியர்கள்லாம் உங்க கூட இருக்கா, அப்போ அவங்க கூட உனக்கு ஓட்டு போடலையா? அப்போ கூட இருக்கவங்க கூட ஓட்டு போடாத அளவுக்கு தான் உங்க கட்சி நடத்திட்டு இருக்கியான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு ஓட்டு கூட எனக்கு விழுகலை இஸ்லாமிய ஓட்டுன்னு சொன்னாக்கா அதுக்கான அர்த்தம் அதான். பொழுது உன் கட்சியை நீங்கள் தான் பலப்படுத்தி வச்சுக்கணும், நீங்கள் தான் தக்கமைச்சு வச்சுக்கணும், நீங்கள் தான் அந்த தரவுகளை இந்த பிள்ளைகள்கிட்ட கடத்தி கொண்டு போய் அவர்களை வந்து ஆழமான சிந்திக்கக்கூடிய மக்களாக மாட்டணும். கள்ளச்சாராயம் காய்ச்சினா பொழைச்சிக்கலாம், திருநீதி வாங்கினா பொழைச்சிக்கலாம், ஆமக்கறி AK-47 PK-47 சொல்லி ஒரு உருட்டு உருட்டலான்னு சொல்லி நீங்கள் பேசக்கூடிய பேச்சு மூலமாக என்ன கற்பிக்க விரும்புகிறீங்க? இல்லை என்ன கற்பிச்சிட்டீங்க? இங்கே இருக்கக்கூடிய இயற்கையை பற்றி, வளங்களை பற்றி தெரிந்து கொண்டு யார் வேணாலும் பேசலாம். இங்கே இருக்கக்கூடிய மன்னர்களை பற்றி, சிற்பத்தை பற்றி, கலையை பற்றி, மலையை பற்றி, இங்கே இருக்கக்கூடிய விவசாய முறை, குலதெய்வ முறை எல்லாத்த பற்றியும் எல்லாருக்கும் தெரியும் சார். நீங்கள் பேசுறதுனாலேயே நீ மட்டும் தான் முதல்ல பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது தவறான விஷயம். முதல்ல வரலாற்றில் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி வந்து பெண் சுதந்திரத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் போராட்டி கிடக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. வேலுநாச்சியார் எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடி எவ்வளோ பேரை ஓட விட்டுருக்காங்கன்னும் பொழுது நீங்கள் சொல்லி தான் செஞ்சாங்களா? நீங்கள் வந்து அது பண்ணிடலாம். நல்ல வழி நான் அந்த காலத்தில் பிறக்கலை, இப்போ அவங்களுக்கு நீங்கள் தான் கற்றுக் கொடுத்தேன்னு கூட சொல்லியிருப்பீங்கன்னும் பொழுது, அப்போது இங்கே எல்லா காலகட்டத்திலையும் எல்லா புரிதல் உள்ள மக்கள் இங்கே இருந்தான். உலகளாவியலாக வணிகம் செஞ்சுருக்கான் சார். அன்றைக்கி என்ன சார் இந்த மாதிரி ஃப்ளைட் இருந்துச்சா சொல்லுங்கள் பார்ப்போம். கடல் மார்க்கம் ஒரே வழி தான், அதை தாண்டி ஒன்றுமே ரோடு வழியெல்லாம் நீங்கள் உலகம் முழுக்க போயிட முடியாத பொழுது அவன் எந்த அளவுக்கு உலகமாக வணிகம் செஞ்சுருப்பான், எவ்வளோ பெரிய சிற்பம், எவ்வளோ பெரிய கலைகள். தஞ்சை பெரிய கோயிலுக்கு நிகராக ஒரு கோயில் ஒரு சிற்பம் உலகத்தில் காட்டுங்க பார்ப்போம். சீமானை கட்டினாரு. நீங்கள் அப்போது நம்மளுடைய ஜீனே எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயத்தையும் கை தேர்ந்த நபர்களாக நம்ம இருந்தோம். இன்றைக்கு சாராயம், மெத்து, கஞ்சாலாம் அவங்க மழுங்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அறிவுன்னும் பொழுது, இப்போ இவரால் இந்த சமூகத்தில் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி புதுசாக ஒன்று காமிச்சாருன்னா ஒன்றுமே கிடையாது. அவ்வளோதான் seeman. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பழைய வரலாறு எடுத்து பேசி நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ என்ன கற்றுக் கொடுத்த, நீ என்ன சொன்ன, நீ எதை இம்ப்ளிமெண்ட் பண்ண, எதை செஞ்சு காமிச்ச, எதில் நிலைப்பாடாக நின்ன, எதில் உறுதியாக இருந்த, ஒரு விஷயம் சொல்லு. ஒன்றுமே கிடையாது. அவ்வளோதான்.
தவெக இவ்வளவு அந்த இளைஞர்கள் இருந்து அந்த சீமானுக்கு எதிராக பேசக்கூடிய அப்படின்றது இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு? ஏன்னா இப்போ அவங்க தரப்புலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க, ப்ரெஸ் மீட்டை அட்டன் பண்ண சொல்லுங்க அப்படின்றாங்க, பணக்கொழுப்பு அதனால் நீங்கள் பண்ணுறீங்கன்றாங்க, இவங்க திரள் நிதியை பற்றி பேசுகிறாங்க. ஆனாலும் ஒரு நெருக்கடி அவங்களுக்கு வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா நாம் தமிழருக்கு?
யாருக்கு? நாம் தமிழருக்கு நெருக்கடினாக்கா சார், மானஸ்தனுக்கு சில விஷயத்தை பற்றி கவலைப்படுவான், எல்லாத்தையும் ஊற்று விட்டவனுக்கு எதை பற்றியுமே கவலை இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுபோல் வந்து இவங்களை பற்றி என்ன சொன்னாலும் அவங்களும் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கும் கொஞ்சமாக நமக்கு வெக்க ரோசம் இருக்குது, மானம் இருக்குது, நம்ம எதை பற்றி பேசணும், இங்கே யார் பிரச்சனையாக இருக்காரா, யார் எதிரி, யார் கூட போய் மல்லு கட்டணுன்ற ஒரு புரிதல் இருக்கணும். உழைச்சி ஒரு ஆள் சம்பாரித்து யாரை வேணாலும் கூப்பிட்டு யாரை வேணாலும் பேசி யார்கிட்ட வேணாலும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது, அவருக்கு தேவை இருக்குது, அவருடைய விருப்பம் இருக்கணும் பொழுது அதை பணக்கொழுப்புன்னு நீ சொல்கிறேனாக்கா அப்போது வந்து ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் வந்து திரள்நிதி வாங்கி நீயே சொல்லிட்டு பிச்சை எடுத்து சம்பாரித்து நீயே வந்து இவ்வளோ சொகுசாக கார் வச்சு வீடு வச்சு பிள்ளைய கான்வெண்ட்டில் சேர்த்து விட்டு இவ்வளோ பெரிய கூடாரத்துக்கு அதிபதியாக உட்கார்றேன்னு உங்களுடைய சகோதரர் நண்பர் அண்ணாமலை அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு பொழுது அப்போ யாருக்கு பணக்கொழுப்பு?
தம்பி மீது ஏதோ ஒரு இது கோபம் வந்திருக்கும், தம்பி இப்படி பணத்தை விரயம் பண்றாருன்ற கோபம் வந்திருக்கும் seeman அவர்களுக்கு.
யார்? தம்பிக்கு பொழைக்க தெரிஞ்சிருக்கு, உழைக்க தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியலையேன்னு வருத்தம் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அவருக்கு உழைக்க தெரிஞ்சிருக்குல்ல, பொழைக்க தெரிஞ்சிருக்கல, நீ உழைச்சிருக்கலாம்ல, பொழைச்சிருக்கலாம்ல, எதுக்கு ஒவ்வொரு ஆளுக்கா ஃபோன் போட்டு காசு கேட்குற? நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன், அவரே சொன்னது அது. அப்படின்னும் பொழுது காசு வீண் விரயம் பண்ணுறதெல்லாம் அவர் பிரச்சனை சார். சம்பாதிக்கிறார், செலவு பண்ணுறாரு, உனக்கு என்ன?
இல்லை, திரள் நிதி வாங்குறதை பற்றின அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அது அது சரியானதுன்னு பார்க்குறீங்களா?
ம்
திரள் நிதி வாங்குறது உங்கள் தவெகவினர் சொல்கிற விஷயங்கள், நீங்கள் திரள் நிதி வாங்கி பிழைக்கிறீங்க அப்படின்ற விஷயம், அது எப்படி பார்க்க?
ம்
ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா கட்சிகளும் அதை பண்ணியிருப்பாங்க, திமுக உட்பட எல்லா கட்சிகளும்.
ம்
ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் எல்லாருமே பெரிய கட்சிகள் கிடையாது. அப்படின்னும் போது மக்கள்கிட்ட இருந்து வாங்குற காசை திரள் நிதியாக தானே பார்க்கணும்.
ம் ம். ஆனால் ஒவ்வொரு கட்சி தலைவனும் உழைச்சிருக்கான், அதுக்கு வரலாறு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? கலைஞர் திரள்நிதி வாங்கினாலும் கலைஞர் வேலை செஞ்சுருக்கிறார், உழைச்சிருக்கிறாரு, பணம் சம்பாரிச்சிருக்கிறாரு. கலைஞர் என்னைக்காவது நான் ஃபோன் போட்டு எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் பிச்சை எடுத்து தான் பொழைக்கிறேன், தம்பிக்கு ஃபோன் பண்ணி 1 லட்சம் கூட 50,000 கூட நீங்கள் பதிவு பண்ணியிருக்காரா? ஜெயலலிதா சொல்லியிருக்காங்களா? எம்ஜிஆர் சொல்லியிருக்காங்களா? ராமதாஸ் சொல்லியிருக்காரா? திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரா? எந்த கட்சி தலைவர்கள் இது போன்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க? நீ பிச்சை எடுத்து பொழைக்கிறேன்னு நீ சொல்லிட்ட, கடன் வாங்கி பொழைக்கிறேன்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. ரெண்டு பேரும் தான் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் கருப்பு கலர் காரில் தான் ஊர்வலம் போயிட்டு இருக்கீங்க.
அந்த கருப்பு கலர் காரில் எதுவும் பிரச்சனையா?
கருப்புனாலே இங்கே பிரச்சனை தான் பல பேருக்கு, அதனால் சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி இருந்துக்கிட்டு உழைக்கிற மனுஷனை பார்த்துட்டு பணம் கொழுப்புனா என்ன அர்த்தம் சார்? நீங்கள் அப்போ நீங்கள் இப்போது அந்த அதானி அம்பானி மற்ற நபர்களுக்கு வந்து நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ, தமிழ்நாட்டில் உழைச்சி முன்னேறின எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. HCLனு ஒரு நிறுவனம் இருக்குது தெரியுங்களா?
ஆமாம்,
சிவநாடான்னு சொல்லிட்டு ரொம்ப ஏழ்மையிலேருந்து அவரை உழைச்சி இன்றைக்கி எவ்வளோ பெரிய இடத்த ரீச் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு புரியும். இன்றைக்கி வந்து எவ்வளோ பணத்தை வந்து செலவு பண்ணிருக்காங்க. குறிப்பாக அவங்க CSR ஃபண்டை எத்தனை கோடி வந்து மக்களுக்கு செலவு பண்ணுறாங்க. உழைக்கிறாரு, செலவு பண்ணுறாரு சார். இதெல்லாம் பணக்கொழுப்புன்னு சொல்ல முடியுமா? ஏன் தேவைக்கு தான், நல்லா புரிஞ்சுக்கங்க, உலகம் எனக்கு இயங்கி கொண்டிருக்கிறது மனிதர்களுடைய தேவைக்காக தான் இங்கே எல்லாமே படைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஏன் தேவைக்கு இங்கே வந்து எல்லாம் படைக்கப்பட்டிருக்கணும் பொழுது நான் சம்பாரிச்சிட்டேன், என் தேவைக்கு எது வேணும்னு நான் சூஸ் பண்ணுறேன், என்னுடைய ஆப்ஷன்ஸ் அது, என் உரிமை அது. உன்ன மாதிரி காசு கேட்கல யார்ட்டையும் போய். அப்போ இது எப்படி நீ பண கொழுப்புன்னு சொல்லுவ? இது வாய் கொழுப்பு, வேறு கொழுப்பு, எல்லா கொழுப்பும் சேர்ந்ததுனால உழைக்காம இந்த மாதிரி பேச்சு வருது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க நன்றி. உங்கள் நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.